உங்கள் சிறுநீரின் நிறம் என்ன? அப்போ இதுதான் உங்களின் பிரச்சனையாக இருக்கலாம். உஷாராக இருங்கள். சிறுநீரின் நிறத்தை வைத்தே நமது உடலில் என்ன பிரச்சனைகள் உள்ளது என்பதை கண்டுபிடிக்க முடியும். சிறுநீரின் நிறம் மாறுவதற்கு நாம் அன்றாடம் சாப்பிடும் உணவு பழக்க வழக்கங்களும் காரணமாக இருந்து வருகிறது. மேலும் நாம் ஒரு நாளைக்கு தண்ணீர் குடிக்கும் அளவு, நாம் உட்கொள்ளும் மருந்துகள் ஆகியவற்றை வைத்து நமது உடலிலிருந்து வெளியேறுகின்ற சிறுநீரின் நிறம் வேறுபாடுகள் அடைகிறது. வெள்ளை நிறத்தில் சிறுநீரா? நாம் சிறுநீர் கழிக்கும் போது நல்ல தெளிவான நிறமே இல்லாமல் சிறுநீர் இருந்தால் அது சர்க்கரை நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். மேலும் தொடர்ச்சியான தாக்கம் மற்றும் தொடர்ச்சியான சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுவது சர்க்கரை நோய்க்கான மற்ற அறிகுறிகளாகும். பழுப்பு நிறத்தில் சிறுநீர். பொதுவாக நமக்கு உடல் ரீதியாக வேறு விதமான பிரச்சனைகள் இருந்தால் சிறுநீர் பழுப்பு நிறத்தில் வெளியேறும். மேலும் நுரையீரல் நோய்கள் உள்ளவர்களுக்கு சிறுநீர் பழுப்பு நிறத்தில் வெளியேறலாம். இதனால் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது மிகவும் நல்லது. சிவப்பு நிறத்தில் சிறுநீர். நம்முடைய சிறுநீரில் இரத்தம் கலக்கும் போது சிவப்பு நிறத்தில் சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது. மேலும் சிவப்பு நிறத்தில் சிறுநீர் வெளியேறினால் சிறுநீரக பாதையில் தொற்றுக்கள், கிட்னி மற்றும் சிறுநீரக பைகளில் கற்கள், புரோஸ்டேட் அல்லது சிறுநீர் பையில் புற்றுநோய் போன்ற நோய்கள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. பச்சை நிறத்தில் சிறுநீர். சிலருக்கு உள்ளுறுப்பில் சீழ் போன்று இருந்தால் அவர்களுக்கு சிறுநீர் வெளியேறும் போது பச்சை நிறத்தில் இருக்கும். மேலும் இதனால் சிறுநீரக பாதை தொற்றுக்கள், சிறுநீரகத்தில் கற்கள் உருவாதல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் உள்ளது. பால் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுகிறதா? நம்முடைய உடம்பில் நுண்ணிய ரத்தம் இருப்பதால் பால் நிறத்திலான சிறுநீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் வெட்டை நோய் போன்ற பாலியல் ரீதியான நோய்கள் மற்றும் சிறுநீர் பாதைகளில் தொற்று, பித்தப்பை தொற்றுக்கள், கிட்னி கற்கள் போன்ற பிரச்சினைகள் இருப்பது இதற்கு அர்த்தமாக இருக்கிறது. எனவே சிறுநீர் வெளியேறும் போது எவ்வாறான நிறத்தில் வெளியேறுகிறது என்று பாருங்கள். அப்போது என்ன நோய்க்கான அறிகுறி என்பதை இனம் கண்டு கொள்ள முடியும்.